என்ன இது ரொட்டேட்டிங் வருது? உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போதாங்க எழுந்த எழுந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஹாய் ஹலோ கைஸ், ஏதாவது கொஸ்டின் தான் கேளுங்க. ஹாய் பிஆர் ப்ரோ, நான் சவுதி அரேபியாவிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். கோச்சிக்காதீங்க, சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டுட்டு லைவாக போகிறேன்னு நினைக்காதீங்க. என்ன பண்ணுறீங்க பிஆர்? எங்கேருந்து பேசுகிறீங்க? வீட்டில் தான் இருக்கேன். Okay okay. எந்த ஏரியாவிலேருந்து கால் ப எந்த ஏரியாவிலேருந்து பேசுகிறீங்க? தமிழ்நாட்டில். நீங்கள் எந்த ஊர்? நான் கடலூருங்க. இப்போ சவுதி அரேபியாவில் இருக்கேன், ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம டெய்லியும் லாக் போடுவோம், சவுதி சம்மந்தமாக லாக் போடுவோம். கொஞ்சம் நாளாக போடுறதில்ல, அதான் லைவ் போட்டுட்ருக்கேன். சேலமா? Okay okay okay. நான் diploma electronic and communication engineering. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? திரும்ப சார் சவுதியில் இங்கே நான் ஜீசானில் இருக்கேன். ஃபஸ்ட்டு அபகால இருந்தேன், இப்போ ஜீசான் மாறிட்டேன்.
திவாகர் அபகால இருந்தேன். அப அபகா வந்து கொஞ்சம் ஜாலியாக இருந்தது, நல்லா கூலிங் ப்ளஸ்ஸு. நீங்கள் அபகால தான் இருக்கீங்களா? யார்? நான் அபகா ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஜீசனை மாற்றிட்டாங்க. அபகா வெரி வெரி குட். வாங்க அக்கா, குயின் அக்கா வாங்க வாங்க, செல்வி அக்கா. நான் மீன் வறுத்துன்னு சொன்னீங்களே, நம்ம மாட்டேன்னீங்களே. சின்ன மீன் தான், பெரிய மீன் உள்ளே இருக்குது. லைக் thank you, like போட்டிருக்கீங்க. நான் அபகால இருந்தேன். எங்கே ப்ரோ போயிட்டாரா? ஃபோன் நல்லா வைங்க. ஒரு நிமிஷம், நான் இப்படி மாற்றி வைக்கிறேன். இப்படி மாற்றி வச்சா உங்களுக்கு தெரியும். இப்படி மாற்றி வச்சா ஆர்ஜிஷன் பிளாக் ரொட்டேட்டட் டிவைஸ் பேக் அப்படின்னு வருது. இப்போ கரெக்டாக இருந்தால் சொல்லுங்கள். இப்போ கரெக்டாக இருக்கா? இப்போ கரெக்டாக இருக்கா? கிளியராக தெரியுதா? பியர் ப்ரோ இப்போ லைக் இப்போ கரெக்டாக இருக்கா பாருங்கள் ஸ்க்ரீனு. எனக்கு ஆர்கனைசேஷன் த லாக்குடுன்னு வருது, ரொட்டேட் டிவைஸ் பேக்னு வருது. திவாகர், நீங்கள் அபகால எங்கே இருந்தீங்க? நான் அபகால ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் நம்ம பல்லத் அது பக்கத்தில் தான் இருந்தேன். சவுதி அரேபியாவிலே அபகான்றது சூப்பர் பிளேஸுங்க, பக்காவான பிளேஸ். நம்ம கொடைக்கானல் எப்படி இருக்கும், ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஏரியா. இது கொஞ்ச நேரம் தான் சாப்பிட்டு முடிச்சிருவேன். அல் ரிஷித் மாலா? ஓகே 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 ஓகே, பரவாயில்ல. அல் ரிஷித் மால் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ரெண்டு மூணு தேட்டர் இருக்குமே அதானே?
என் பேர் ராஜேஸ்வரி. அப்படிங்களா? ம், ராஜேஸ்வரிங்களா? பிஆர். ஓகே ஓகே, சேலத்துலேருந்து பேசுகிறீங்க. லவ்லி குயின் சரியாக தான் இருக்குன்றாங்க. ஓகே, எனக்கு என்னமோ இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. யாராவது சாப்பிட்டீங்களா? யாரும் தப்பாக நினச்சிக்க, சாப்பிட்டுனே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஜாலியாக பேசுங்க, ஜாலியாக தானே பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் டிரைவரா? Okay okay okay. அப்பாக்கெல்லாம் ரெண்டு வருஷமாக இருந்தேங்க, பார்க்காம விட்டாச்சு. என்ன பண்ணுறது? கண்டிப்பாக வருவேன். ஜீசான் தானே, பக்கம் தானே. இன்னும் ஒரு இரநூறு கிலோமீட்டர் வருமா எனக்கு தெரிஞ்சு. செல்விக்கா சாப்பிட்டீங்களா? எத்தனை மணிக்கு லைவுக்கா? உங்கள் லைவுக்கு தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், யாரும் லைவ் போடுற மாதிரி தெரியல. சரி நம்ம கொஞ்ச நேரம் லைவ் போடுன்னு சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கேன். பத்து வருஷம் வேலை செய்கிறீங்களா அப்பாக்கால? நான் பள்ளத்துக்கு அடிக்கடிக்கு வருவேன், உங்களையும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ பேசக்கூட தான் தெரியுது. நம்ம பள்ளத்து மார்க்கெட் இருக்குல்ல, சென்னை ஹோட்டல், நெல்லை ஹோட்டல், அங்கே தான் சாப்பிடுவேன். செல்வி அக்கா எத்தனை மணிக்கு லைவ் போடுவீங்க? நம்ம கேரளா ஹோட்டல் காய்கறி வாங்குவேன். ஃபஸ்ட்டு அது மீன் மார்க்கெட்டாக இருந்தது, இப்போ மாற்றிட்டாங்க. இப்போ வந்து எல்லா கடையும் எல்லாம் ஜாமான் வைக்கிற மாதிரி போட்டாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு அது மீன் மார்க்கெட்டாக இருந்தது பள்ளத்து. ரெண்டு மணிக்கா? சரி, டை டைம் ரெண்டு மணி ஆக போகுது போல். மணி பத்து பத்தொம்போது ஆகுதுங்க. பத்தரை, பதினொன்று, பதினொன்று, பன்னெண்டு, பன்னெண்டரை, ஒன்று. சரி சரி. நான் இப்போ சீசன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம். லவ்லி சத்யா வாங்க ப்ரோ, வாங்க. எப்படி இருக்கீங்க? அபாகா எப்போ வருவீங்க? அபாகா எப்போ வரும் சொல்ல முடியாது. பட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே தான் இருக்காங்க, பழைய ரூம்லாம் அங்கே தான் இருக்குது. மேபி அவங்கள பார்க்கறதுக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கண்டிப்பாக வந்தேன்னா உங்களுக்கு உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரில. பன்னெண்டு ஐம்பது.
என்னது பன்னெண்டு ஐம்பது? ஓகே ப்ரோ, நான் லவ்லி சத்யா, நான் நல்லா இருக்கேன். இப்போ தான் எழுந்தேன். மூணு மணிக்கு ஷிஃப்ட்டுங்க. காலைல அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கேன், அப்படியே லைவ் போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோச்சிக்காதீங்க, கொஞ்ச நேரம் அதை சாப்பிட்டு இது முடிச்சிடுவேன். ம் ஓகே ப்ரோ, சாப்பிட்டீங்களா? ஓகே, என்ன சாப்பாடு? இந்தியா டைம் வந்து ஓ ஆமா, இந்தியா டைம் பன்னெண்டு ஐம்பது. நான் யோசிச்சுட்டு இருந்தேன்ல, நீங்கள் சொல்லிட்டீங்க பன்னெண்டு ஐம்பது, ஒன்றரை ரெண்டு, இன்னும் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் இருக்குது அவங்க லைவ் போடுறதுக்கு. அவங்க என் ஃப்ரெண்டு தான், அவங்க லைவுக்கு வாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரெண்டு மணிக்கு லைவ் போடுவாங்க. லவ்லி குயின் சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள். குயின் அக்கா இருக்கீங்களா? செல்வி அக்கா? நான் இனி தானே. ஓகே ஓகே ப்ரோ, சாப்பிட்டேன்னு சொன்னீங்க, இனி தான் சாப்பிடணுமா? Sathya bro okay okay. Diwakar, Diwakar அண்ணா, நீங்கள் எப்படி என்னோட பெரிய வயசு தான் இருப்பீங்க. திவாகர் அண்ணா கண்டிப்பாக பார்ப்போம். அபகா வந்தேன்னா கண்டிப்பாக உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, இதில் நம்பரும் போட முடியாது. கண்டிப்பாக நான் என்னோடய சேனலில் போயிட்டு நீங்கள் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனல் நேம் வந்து R K Tamil Saudi vlog. இன்னொரு சேனல் இருக்குது, அதான் மெயின் சேனலு. அதில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்தேன்னா அபகா வந்தேன்னா கால் பண்ணுறேன். ஏஜ் முப்பத்தொன்று தான் ஆகுதா? அப்போ என்னோட சின்ன வயசு தான். நான் முப்பத்தி அஞ்சு ஆயிடுச்சுங்க எனக்கு.
மிஸ் பண்ணியாச்சு. அபாகல் நிறைய பேர் தமிழர்கள், தமிழ் உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் பள்ளத்துக்கு போனீங்கன்னா அந்த காலையில் அன்லிமிட்டெட் அன்லிமிட்டெட் டிஃபன், அந்த கடை பேர் தாஜ், தாஜ் ரெஸ்டாரண்ட்டு. அதுக்கு அடிக்கடி வருவேன். ஹலோ காய்ஸ், உறவுகளே, ரெண்டு வருஷமும் ஒரே ஏரியாவில் இருந்திருக்கோம், பட் பார்க்க முடியாமல் ஆயிடுச்சு. யாராவது இருக்கீங்களா இல்லை போயிட்டீங்களா? ஒரு நிமிஷம் இந்த தட்டை வச்சுட்டு வந்துடுறேன், ஃப்ரீயாக பேசுவோம்.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் வெளியில் போயிட்டு திரும்பி உள்ளே வரேன். லைவ் பார்க்குறவங்க தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, நம்ம சேனலை கண்டினியூ பண்ணுங்கள்.